நண்பர்களுக்கு வணக்கம். சாக்லேட் ஃபேண்டசி கேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு cake இருக்குது. நீங்கள் நார்மலாக ட்ரை பண்ணியிருக்கிற அந்த chocolate ட்ரிஃபுல் கேக்கை விட இது இன்னும் பல மடங்கு சூப்பராக இருக்கும். இதில் இருக்கிற ஸ்பெஷலே வந்துட்டு அந்த ஸ்பெஷல் chocolate ஸ்பஞ்சு தான் அதில் நம்ம செய்கிறது. அது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கேக்கும் எப்படி ஃபினிஷ் பண்ணுறது அப்படின்றதையும் அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏற்கனவே இதுக்கு முன்னால் வீடியோஸில் சொன்னது தான், உங்கள் அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப ஹாட்டாக இருந்ததுன்னா எக்கு வந்துட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். பீட்டிங்க்கு நல்லாயிருக்கும். இந்த chocolate ஸ்பஞ்ச் செய்கிறதுக்கு முதல்ல மூணு ஹோல் எக் இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். எடுத்த உடனே சுகர் சேர்க்கக்கூடாது. கொஞ்ச நேரம் இந்த எக்கை பீட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஃப்ராத்தியாக வந்ததுக்கப்புறம் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, இந்த ஃபைன் லைட் ப்ரௌன் சுகர் இரநூறு கிராம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விஸ்க் பண்ண போகிறேன். யூஸ்வலாக இந்த recipe க்கு நாங்கள் கேஸ்டர் சுகர் தான் யூஸ் பண்ணுவோம். அந்த வெரி ஃபைன் கிரைன் சுகர் இருக்கும் இல்லையா, அது நான் வந்துட்டு இதில் ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணுறேன். அதே மாதிரி ஃபைனான ப்ரௌன் சுகர். உங்களுக்கு அந்த ப்ரௌன் சுகர் டேஸ்ட் வந்து பிடிக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் கேஸ்டர் சுகரே வழக்கம் போல் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா ஃப்ராத்தியாக வந்தவுடனே ஸ்டாப் பண்ணிடுங்க, ஓவர் பீட் பண்ணாதீங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு பத்து மில்லி அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஏர் வந்து ரிட்டைன் பண்ண வேண்டியது முக்கியம். ஸ்பஞ்ச் கேக்குக்கு எப்பயுமே சொல்கிறது தான், இதுக்கு தேவையானது cake ஃப்ளார். இதில் நூறு கிராம் மைதா எடுத்திருக்கேன், ஐம்பது கிராம் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் முதலே மிக்ஸ் பண்ணி வச்சா பெட்டர். ரெண்டு கிராம் பேக்கிங் பவுடர், ரெண்டு கிராம் பேக்கிங் சோடா, இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ஃப்ளார் மிக்ஸை இப்போ இதில் சேர்த்துருவோம். கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தட் ஏற்கனவே வீடியோவில் காமிச்சிருப்பேன், அதே மெத்தட் தான். முடிஞ்ச அளவுக்கு ஏரை டிஸ்டர்ப் பண்ணாமல் அழகாக கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் இதை ஃபோல்ட் பண்ணுங்கள். ஃப்ளாரை ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறம் இதில் நூறு மில்லி பால் சேர்த்துட்றேன். இந்த recipe யே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும், ஆனால் ஸ்பா ஸ்பஞ்சு சூப்பராக இருக்கும். இதையும் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. cake டின் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். இது six point two inch tin, அதில் ஊற்றிடுறேன். அவனில் வைக்கிறதுக்கு முன்னால் லைட்டாக ஒரு டேப் பண்ணிக்கோங்க. நூற்றி எண்பது டிகிரியில் இது பேக் பண்ணோம். எவ்வளோ நேரம் ஆகுது இந்த அவன்லன்னு பார்க்கலாம். இப்போ chocolate ட்ரிஃபுல் ரெடி பண்ணிடலாம். இதில் இரநூத்தம்பது கிராம் ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்திருக்கேன். அது கூட இரநூத்தம்பது கிராம் chocolate சேர்த்துக்கிறேன். நீங்கள் க்ரீமை சூடு பண்ணிவிட்டு chocolate அதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணாலும் ஓகே, இந்த மாதிரி ரெண்டும் ஒன்றா சேர்த்து ஹீட் பண்ணாலும் ஓகே. பட் இந்த பேன் வந்துட்டு நல்லா திக் பாட்டமாக இருக்கணும்.
மிதமான சூட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க அந்த chocolate கரையிற வரைக்கும். இப்போது நம்ம ட்ரஃபிள் ரெடி ஆயிடுச்சு. இதை கூல் பண்ணுறதுக்கு விட்டுடலாம். cake சுகர் சிரப் வேணும் இல்லையா? இப்போது ஹண்ட்ரட் கிராம் சர்க்கரை எடுத்துக்கிறேன். நூறு மில்லி தண்ணி சேர்த்துட்றேன். இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்டர் பண்ணக்கூடாது, அப்படியே கரையிற வரைக்கும் விட்டுருங்க. சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ஸ்பாஞ்சு நல்லா கோல்ட் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்ட்டு. சைட் பேப்பரும் எடுத்துக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா, நல்லா ஸ்மூத்தாக வெல்வெட்டியாக நல்லா சூப்பராக இருக்கும்ன்ட்டு. உங்களுக்காக ஸ்பாஞ்சோட வெயிட்டை காமிச்சிடலாம். இந்த recipe க்கு ஐநூற்றி முப்பத்தி நாலு கிராம் வருது. நம்ம ஃபேண்டசி ஸ்பஞ்ச் கோல்ட் ஆயிடுச்சு, chocolate ட்ரிஃபிள் செஞ்சிட்டோம், சுகர் சிரப்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கேக்கை ஃபினிஷ் பண்ணிடலாம். எப்படி நீங்கள் வேகமாக வேகமாக ஸ்கிப் பண்ணி தான் பார்க்க போகிறீங்க, அதனால் நானும் உங்களுக்கு ஸ்பீடாகவே காட்டுறேன். ஏற்கனவே ஸ்பஞ்சை வந்து மூணு லேயராக கட் பண்ணி வச்சுருக்கேன், மூணு பீஸாக. ஸோ சுகர் சிரப் இதில் சேர்த்துட்றேன். சுகர் சிரப் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு ஜஸ்ட் இது உள்ளே அப்சர்வ் ஆகுறது பார்க்கணும். அப்போ தான் வந்து cake மாய்ஸ்டாக இருக்கும், இல்லைன்னா cake ட்ரையாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்ததாக நாம் செஞ்சு வச்சுருக்கிற chocolate ட்ரிஃபிளை இந்த லேயரில் அப்ளை பண்ணிக்கலாம். லேயர்ஸுக்கு நடுவில் இந்த மாதிரி கொஞ்சம் chocolate ஃப்ளேக்ஸ் எப்பயுமே நான் சேர்த்துக்குவேன். சாப்பிட்றப்போ கொஞ்சம் அந்த க்ரன்ச்சினஸ் வந்துட்டு நல்லாயிருக்கும். chocolate சிப் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி அடுத்தடுத்த லேயரும் செஞ்சிடலாம். நாம் இந்த சாக்லேட் ஃபேண்டசி கேக் recipe யில் கம்ப்ளீட்டாகவே லேயர்ஸும் ட்ரிஃபுல்லே செஞ்சுருக்கோம். ஸோ நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இந்த cake எடுத்து கன்சியூம் பண்ணுறப்போ மைக்ரோவேவ் இருந்ததுன்னா ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் வார்ம் பண்ணிட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். வார்ம் பண்ணிவிட்டு சின்ன பீஸாக கட் பண்ணி ஐஸ்கிரீம் கூடலாம் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, காம்பினேஷனோட ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். அவ்வளோதாங்க இந்த recipe. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதில் எதனா டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள்.